இவர் போராட்டம் நடத்தி வரான். லபடை கப்பால் அடங்கக்கால ஓழி. கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போடான்னா பொம்பளையை சீண்டிட்டு மாட்டிக்கின பொட்டை பையாம அவரு வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் 25 இடங்களில் வெற்றி பெறுவோம். மயரை புடுங்கி நட்டு நிக்க வச்சேன். உங்க அப்பா மோடி சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் 5 லட்சம் போடுவேன்னா. நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் செய்டா பொட்ட.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சாமி.
அண்ணாமலைன்னு ஒருத்தர் பெரிய ஆம்பளை, மீச இல்லாத ஆம்பளை அவரு.
ஆஹா, ஒட்டு மீச வச்சது இவனுக்கு எப்படி தெரியும்? அதுபோல் செட்டப் செல்லப்பான்னு வேற குழப்பறானே.
அடங்கக்கால ஓழி. கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போடான்னா பொம்பளையை சீண்டிட்டு மாட்டிக்கின பொட்டை பையாம.
எது நாரே பண்ணலாம்?
அண்ணே, எனக்கு தெரியாம எப்படி நான் கற்பழிச்சிங்க?
இப்படின்னா என்னன்னு கூட தெரியாதுடா.
பேசாம ஒத்துக்கிடுங்கண்ணே.
செய்யாத குத்தத்தை நான் ஏன் ஒத்துக்கணும்?
போலீஸ் வேலைக்கு போடான்னா அங்க பொம்பளையை சீண்டிட்டான், சிக்கிட்டான்.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
அங்க ஒரு பிஜேபி காரனை பிடிச்சி அந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சு வந்து இங்க பிஜேபியில சேர்ந்தவன்.
ஆஹா, வளைய விரிக்கிறா, வம்பளுக்கிறானே. வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
அவரு வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் 25 இடங்களில் வெற்றி பெறுவோம். மயரை புடுங்கி நட்டு நிக்க வச்சேன்.
That's a bad word.
நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் செய்டா பொட்ட. விலை ஏறிட்டான், மின் கட்டணம் ஏறிட்டான், பஸ் விலை ஏறிட்டான், இவர் போராட்டம் நடத்தி வரான். லபடை கப்பால். உங்க அப்பா மோடி சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் 5 லட்சம் போடுவேன்னா. நீ அந்த 5 லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா அண்ணாமலை பொட்ட.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
சொல்லுங்க, 400 ரூபா வித்தது சிலிண்டரு, 1150 ரூபா விலை ஏத்திட்டு பொம்பளைங்க தாலி அறுத்த கட்சி பிஜேபி கட்சி.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா. வந்தமா அடிச்சமா போனமான்னு இருக்கணும்.
நீங்க ஒரு கட்சியா? மோடி அவர்கள், மோடி அவர்கள் அவன் ஒரு கேடிடா.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம் தானே.
நீ போய் வேலையை பாரு போ.
இந்த நாட்டுல ஒருத்தன் உயிரோட கேடினா அவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா?
சொல்லிருக்கானா? அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
ஐயோ, அதுக்கான நடிக்கிறீங்க? வேணுமே கேட்க வேண்டியதானே?
கேக்குறேன்டா, கேக்குறேன்.
5 வருஷமா முதலமைச்சராக இருந்தான், கல்யாணம் ஆகலன்னு போய் சொன்னான். பிரதமர் ஆனவனை தான் கல்யாணம் ஆச்சுன்னு ஒத்துக்கணும். இப்படி ஒரு திருட்டு பையன் இந்த நாட்டில் பிரதமரை வைக்கலாமாம்மா?
யாரு
இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கானே மாங்கா மடையன் புலிகேசி, அவன் தாயா? நீ ஏன் சொல்லியா? குடிக்கவே கஞ்சி இல்லாதப்ப எதுக்கியா மல்லிகை பூவு?
1150 ரூபா கொடுத்து வாங்க வக்கு இல்லாதவங்களாம் கேஸை திருப்பி கொடுத்துட்டு அவங்க அடுப்புக்கு போயிட்டாங்க. ஆக இந்த பிஜேபின்ற கட்சி இந்த நாட்டிலேருந்து ஒழிய வேண்டிய கட்சி.
ஐயோ, வல்லவராயரே, நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி,
நாங்கள் என்ன சொல்கிறோம், இப்போ நீங்கள்லாம் இந்த சேர் போட்டு உட்காந்துக்கிறீங்கல்ல, இந்த சேரில் உக்காரணும்னு சொல்கிறது திராவிட மாடல். நீங்கள்லாம் தரையில் தான் பாய் போட்டு உக்காரணும்னு சொல்கிறது பிஜேபி கட்சி.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
பொம்பளைங்க வீட்டில் சோறாக்கி போடுறதுக்கு தான் லாக்கின்னு சொல்கிறது பிஜேபி. பொம்பளையும் வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம்னு சொல்கிறது திராவிட மாடல்.
எப்பா, உன் காலை எங்கன்னு காட்டுப்பா. இதா
நீ தான் கைய காலா நினைப்பியே.
ஆரம்பிச்சுட்டானே.
ஆணுக்கு பெண் சமம்னு சொல்றது திராவிட மாடல். பொம்பளை ஆம்பளைக்கு சுகம் கொடுக்குற மிஷின்னு சொல்றது பிஜேபி மாடல்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே? சரி, நான் போறேன்டா. இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
எந்த மாடல் ஓணும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பிஜேபிக்கு இந்தியா மேலே ஒன்றும் பற்று பாசம்லாம் கிடையாது. நம்ம தேசிய கொடி இருக்குல்ல, இப்போ ஊடு ஊடா தந்து கொடுத்தான்ல, அவனுக்கு அதில் பாசமே கிடையாது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அந்த கொடியில் இருக்கின்ற பச்சை துலக்கனை குறிக்கிறது, அதில் இருக்கின்ற வெள்ளை கிறிஸ்தவனை குறிக்கிறது, அந்த காவி மட்டும்தான் இந்தியை குறிக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த கொடியை ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று 52 ஆண்டு காலம் தேசிய கொடியை தொடாத பரதேசிகள் தான் பிஜேபி காரர்கள்.
அடுத்த வாரம் இதே இடத்துல மீட் பண்றேன்.
சுதந்திர இந்தியாவில் யாரை பிரதமராக்குவது, நேருவை ஆக்கலாமா பட்டேலை ஆக்கலாமா என்று கேட்டபோது காந்தி சொன்னார், குஜராத்காரனிடம் நாட்டை கொடுத்தால் விற்று விடுவான், ஆகவே நேருவை பிரதமராக்கு.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
குஜராத்காரனிடம் நாட்டை கொடுத்தால் விற்று விடுவான், ஆகவே நேருவை பிரதமராக்கு.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
காமராஜரிடம் கேட்டார்கள், இந்த நாட்டுக்கு பிரதமராக மொரார்ஜி தேசாயை ஆக்கலாமா இந்திரா காந்தியை ஆக்கலாமா? காமராஜர் சொன்னார், குஜராத்காரனிடம் ஆட்சியை கொடுத்தால் நாட்டை விற்று விடுவான், ஆகவே அவனிடம் கொடுக்காதே, இந்திராவிடம் கொடு என்று சொன்னார்கள்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? இவனுக்கு தானடா என் கடையை சுத்தம் பண்ணவங்க, அவங்கிட்டயே போய் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆனால் இன்று வடநாட்டுக்காரர்கள் ஒன்றாக சேர்ந்து நரேந்திர மோடியிடம் நாட்டை கொடுத்ததால் அவன் இருக்கின்ற வளங்களை எல்லாம் விற்கிறான். பிளைட்டை வாங்கி வச்சார் நேரு மாமா, வித்து தொலைச்சான் நரேந்திர மோடி.
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ்.
உடனெல்லாம் வாங்கி வச்சார் நேரு மாமா, எல்லாத்தையும் வித்து தொலைச்சான். தனியார் தொலைபேசியை வளர்த்து விட்டான் நரேந்திர மோடி. BSNL கொண்டு வந்தார் நேரு மாமா. ரயில்வேவை கொண்டு வந்தோம், அந்த ரயில்வேயும் விட்டு விட்டார்கள்.
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
ஆக எல்லாத்தையும் வித்துட்டு நடுரோட்டில் நிக்க வச்சு மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் இந்த நாட்டை துண்டாக்கி கேவலப்படுத்துவதற்கு பிஜேபி என்ற ஒரு கட்சி இருக்கிறது. அதை கேட்டா அந்த பிஜேபியில சொல்றாங்க வாரிசு அரசியல், வாரிசு அரசியல், வாரிசு அரசியல். ஆம்பளையா இருந்தா ஆண்மை இருக்கணுமா இல்லையா? இருக்கணுமா இல்லையா? ஆம்பளையா இருந்தா ஆண்மை இருக்கணும், ஆண்மை இருந்தா புள்ள பிறக்கும்.
Emotional damage.
உங்களுக்கு பிறக்கலைன்னா ஆஸ்பத்திரிக்கு போங்கடா, எங்களை பார்த்து ஏன்டா வயிற்றுல அடிச்சுக்கிறீங்க சொல்லு.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.